மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம இந்திய பிரதமர் தான், இந்திய முன்னாள் பிரதமர் தான். அவரை சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இப்படி ஒரு பிரதமர் இருக்காருன்றதே சில பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு பிரதமர் தான். சில பேருக்கு தெரியும், ஆனால் இப்படி ஒரு பிரதமர் இருந்தாரான்றது சில பேருக்கு தெரியும். எல்லாரும் என்ன நினச்சிருக்காங்க, nehru கழிச்சு இந்திரா காந்தி தான் முதல்ல பிரதமர் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. இரண்டாவது பிரதமர் nehru அடுத்து அடுத்த பிரதமர் 1964 வந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர் தான். அவரை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். யார் இந்த லால் பகதூர் சாஸ்திரி? லால் பகதூர் சாஸ்திரின்றவர் வந்து utraprasam முகல்சாரா என்றதுல சாரத் பிரசாத் என்ற ஒரு பள்ளி ஆசிரியருக்கு மகனாக பிறக்கிறாரு. அவங்க அம்மா பேர் ராம்துலாரி தேவி. அவருக்கு 2 சகோதரிகள். இவர் வந்து 1.5 வயசாக இருக்க போய் அவங்க அப்பா இறந்துடுறாரு. ஸோ அவங்க அம்மா வந்து அவங்க அப்பா அவங்க அதாவது அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாரு. அது அவங்க அம்மா வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு போய் அங்கே தான் குழந்தைகளை வளர்க்குறாங்க. ஸோ குழந்தைங்களை வளர்க்க போகிற இவரை மட்டும் அங்கே இருக்கிற பள்ளியில் படிக்கிறாரு. படிச்சுட்டு இவர் வந்து காசியில் போய் ஸ்கூல் படிக்கிறதுக்காக அனுப்பிடுறாங்க. அவங்க தாய் மாமா வீட்டில் போய் வாரணாசியில் போய் உட்காந்து அடுத்த உயர்நிலை பள்ளி படிக்கிறாரு. இடைநிலை பள்ளி இங்கே படிச்சது உயர்நிலை பள்ளி படிக்கிறாரு. படிச்சதுக்கு அப்புறம் இவர் காந்தியோட இவர் வந்து எப்போ பிறந்தாருன்னா அக்டோபர் 2, 1904 அன்று பிறக்கிறாரு, பிறந்திருக்காரு. இவர் வந்து காந்தியோட தீவிர பக்தன்னு சொல்லலாம். ஸோ காந்தியோட என்னென்ன போராட்டங்கள் அறிவிக்கிறாரோ அப்போ சுதந்திர காலத்தில் 1915ல இருந்து எல்லா காந்தி அறிவிக்கிற எல்லா போராட்டத்திலும் கலந்துக்குவார். அப்படிதான் அவர் வந்து உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிறாரு. அதில் வந்து சிறை போடுறாரு. அதுக்கு முன்னாடி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிறாரு. 1921 ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து இவர் சின்ன பையனெல்லாம் அனுப்பிட்டுறாங்க அவரை. ஸோ இவர் வந்து 1921க்கு வெளியே வந்த பிறகும் 26ல் வந்து காசி வித்யா பீடத்தில் வந்து படிக்கிறாரு. ஒரு 4 வருஷம் அங்கே படிக்கிறாரு. அங்கே தான் அவர் சாஸ்திரின்ற பட்டத்தை வாங்குறாரு. அவர் தான் அவர் பேரில் பின்னாடி இணைச்சிக்கிட்டாரு லால் பகதூர் சாஸ்திரி அப்படின்ற மாதிரியும். இவர் வந்து ஜாதி இதெல்லாம் ஒழிக்கிற ஜாதி இதெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லாதவர். அதனால இவர் பின்னாடி இருந்தால் அவங்க குடும்ப பேரை பட்டத்தை அவர் அப்பயே முன்னாடியே தூக்கிட்டாரு. நம்ம இப்பதான் தூக்கிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கோம், அவர் அப்பயே தூக்கிட்டாரு. காந்தி சுதந்திர போராட்டத்தில் இருக்க முப்பதே தூக்கிட்டாரு. ஸோ இவரை பற்றி நீங்கள் இன்னொன்று என்ன பார்க்கணும்னா, இவர் வந்து லலிதா தேவின்ற ஒரு பொண்ணை தான் மணந்துக்கிட்டாரு. ஸோ அவர் வந்து அப்போல்லாம் வரதட்சணை வந்து என்ன வாங்குவாங்கன்னா, அதிகமான வரதட்சணை வாங்குவாங்கன்னா, ஆனால் அவர் வரதட்சணையே வாங்கலை. இவர் என்ன பண்ணாருன்னா, அந்த காதியும் அந்த ராட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, காந்தி சுற்றுவார்ல ராட்டை நூல் சுற்றுறது, அது மட்டும் எனக்கு இருந்தால் போதும், அதை வச்சு நான் குடும்பத்தை நடத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டாரு. இவர் படிக்கும் காலத்தில் வந்து கங்கை நதிக்கரையிலேருந்து ஒரு சந்தைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு படகுல தான் போகணும். அந்த படகுகளுக்கு வந்து காசு கொடுக்கணும். காசு கொடுத்தா தான் அந்த இக்கரையிலேருந்து அக்கறையில் கொண்டு போக முடியும். ஆனால் அவ்வளோ பெரிய கங்கை நதியை வந்து இவர் வந்து கையில் காசு இல்லாத நேரத்தில், வறுமையில் சாப்பிட்றதுக்கும் கையில் காசு இல்லைன்றதுனால இவர் வந்து என்னன்னா ஒரு ட்ரெஸ் இதெல்லாம் இது பண்ணிட்டு இங்கேருந்து அங்கே போய் நீந்தி போய் ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி அங்கேருந்து வரப்போ நீந்தியே வந்துடுவார். படகுல வரமாட்டார். ஃப்ரெண்ட்ஸோட போனாலுமே காசு எதுவும் அவங்ககிட்ட கேட்டு கேட்டு அதை வாங்கிக்க மாட்டார். தான்ட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் தான் செலவழிப்பார். ரெண்டாவது இவர் இதே தான் அப்படி காந்தி கங்கை நதிக்கரையை தாண்டி தாண்டி போய் தான் படிச்சுட்டு வந்தார் சிறு வயதில். அவ்வளோ வறுமை அவர் வீட்டில். ஸோ அவரை பற்றி இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, காந்தியோட போராட்டத்தில் நிற்கிறாரு, சாஸ்திரி பட்டம் வாங்கிட்டாரு, போராட்டங்களை கலந்துக்கிட்டே இருக்காரு. கலந்துக்கிட்டு அப்புறம் நேருவோட நட்பு கிடைக்கிது. நேருவோட நட்பு கிடைச்சோன்னும் nehru kamaraj அவங்களோட நட்பு கிடைக்கிது. ஸோ nehru பிரதமராகி nehru இறந்த பிறகும் ஒரு 15 நாளைக்கு மட்டும் வேற ஒருத்தரை வந்து டெம்பரரியாக பிரதமராக வைக்கிறாங்க. அதுக்கடுத்து இவரை தான் தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு kamaraj சொல்கிறாரு. அப்போ வந்து 1964 மே மாதம் இவர் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. இவர் தேர்ந்தெடுத்த 2 வருடத்தில் வந்து இவர் இறந்துடுறாரு. நம்ம இந்தியாவில் இருந்து வெளிநாட்டில் போய் இறந்த பிரதமரில் இவர் தான் மொதல் ஆள். இவர் வந்து என்னன்னா அப்போ 65ல் வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம கூட போர் போடுது. போர் சண்டை போட போகிற பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கு ஒரு பெரிய சண்டை. அந்த சண்டையில வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கும் ப்ளஸ் இதுக்கும் வந்து சண்டை நடக்க போகிற இவர் பிரதமராக போகிற அவர் வந்து இந்திய ராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ணி இது பண்ணுறாங்க. சண்டை போட போகிற ஒரு கட்டத்தில் வந்து சரி அமைதி உடன் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி வர போகிற நம்ம ஜெயிக்கிறோம், நம்ம அதிகமாக ஜெயிக்கிறோம், பாகிஸ்தானுக்கு சில இதை எடுத்துக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க. ஸோ ஒரு அமைதி உடன் பேச்சுவார்த்தைக்குன்னு சொல்லி ரஷ்யாவோட அதிபர் கூப்பிட்றாரு. ஸோ ஒரு சோவியத் யூனியனில் வந்து அப்போ இருக்க சோவியத் யூனியனில் வந்து தாஸ்கண்ட்ன்ற ஒரு இடத்துல வந்து அமைதி ஒப்பந்தம் போடுறாங்க. பாகிஸ்தான் அதிபர் ப்ளஸ் நம்ம இந்திய பிரதமர் எல்லாமே வர்றாங்க. வந்து பேசும்போட்டு பேசி கூட்டம் போட்டு பேசிட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்டு அன்னைக்கு நைட்டு வந்து விருந்து வைக்கிறாரு ரஷ்ய அதிபர். விருந்து வச்சு இவர் போய் தூங்க போறாரு. பார்த்தா அடுத்த நாள் காலையில பார்த்தா அவர் இறந்துட்டாரு. பட் இது வந்து இவர் சாவுல மர்மம் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அதோட மர்மம் விலகலை. ஆனால் அவருக்கு ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்தாங்கன்னு சொல்றாங்க. இதான இதுக்கு முன்னாடி அவருக்கு 2 தடவை ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஸோ இவர் ஜெயிலில் இருக்க போகிற சரி, இந்த உப்பு சத்தியாகிரகம் இந்த மாதிரிலாம் இருக்க போகிற அவர் மகள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அப்போ ஒரு 15 நாள் விடுப்பில் வர்றாரு. வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள வந்து அவங்க மகன் இறந்துருது. சின்ன பொண்ணு தான் இறந்துருது. ஸோ அந்த 15 நாள் அங்கே காரியத்தை அது வரைக்கும் தங்காமல் அந்த 2 நாளில் காரியத்தை முடிச்சுட்டு திருப்பி ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஸோ அதே மாதிரி தான் மகனுக்கும். ஸோ அவர் வாழ்நாட்களில் ஜெயிலில் தான் அதிகமாக பாதி நாட்களில் கழிச்சார். ஸோ அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 66ல் தான் இறக்குறாரு. 66ல் தான் lalbahadursastri வந்து மாரடைப்பாக இறந்துறாரு. அது இன்னும் மர்மமாக தான் இருக்குது. அதோட கேட்டால் ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நம்ம அதுக்கு வந்து எந்த தகவலும் உறுதியான தகவல் ஹார்ட் அட்டாக்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து nehru பிள்ளைலாம் வந்து அமைச்சராக இருந்திருக்காரு, நாடாளுமன்ற செயலராக இருந்திருக்காரு, யூபி நாடாளுமன்ற செயலாளர். யூபியில் வந்து காவல் போக்குவரத்து துறைக்கு அமைச்சராக இருந்திருக்காரு யூபியில், அதாவது utraprasam த்தில். அவர் தான் ஃபஸ்ட்டு லேடி பஸ் கண்டக்டரை வந்து ஸ்டார்ட் பண்ண லேடி பஸ் கண்டக்டர்லாம் லேடிஸ் பஸ் கண்டக்டரும் இருக்கணும்னு சொல்லி சட்டம் போட்டவர். ஸோ இவர் வந்து 51 to 56 வந்து ரயில்வே போக்குவரத்து அமைச்சராக இருக்கார். அப்போ வந்து ஒரு விபத்தில் வந்து ரயில்வே விபத்தில் வந்து 122 பேர் இறந்துடுறாங்க. அதை வந்து நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் போய் ரிசன் ரயில்வே போக்குவரத்து அமைச்சர், மத்திய ரயில்வே போக்குவரத்து அமைச்சர் அப்புறம் nehru ஏற்றுக்கல, இதுக்கு வந்து நீங்கள் எப்படி பொறுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு 3 மாசத்துல பார்த்தோன்னா நம்ம அரியலூரில் வந்து ஒரு ரயில் விபத்து, அதில் ஒரு 144 பேர் இறந்துட்டாங்க. இந்த தடவை நான் வந்து இப்போ வெளியே இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. ஏற்றுக்கிட்டே தான் ஆகணும்னு சொல்லிட்டு, எனக்கு இந்த ரயில்வே பொறுப்புத்துறை வேணாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் படைத்தவர். இவர் வந்து எப்படின்னா, இவருக்கு சொந்தமாக வீடே இல்லை. இவர் சாகுப்புறம் இவர் சொந்தமாக வீடு இல்லை, கடன் தான் இருந்துச்சு. அவர் வச்சிருந்த ஒரே ஒரு காரு, அது கடன் வாங்கி தான் அந்த காரை வச்சிருந்தாரு. அந்த கடனை வந்து அவர் வாரிசுகளுக்கு நீங்கள் கட்டிடுங்க அந்த கடனை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனவர் தான். சொத்துக்கு எதுவுமே சேர்க்கல. இப்படியும் ஒரு பிரதமர் இருந்திருப்பாருன்றது நம்ம பாதி பேர்த்துக்கு தெரியாது. ஆனால் இப்படியும் ஒரு பிரதமர் இருந்தார், நம்ம நாட்டோட ரெண்டாவது பிரதமர் அவர் தான் லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ இதை நான் வச்சுக்கோங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் ஒரு மனிதர்கள் இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம நாட்டுக்கு உழைச்சாங்க அப்படின்ற மாதிரி. ஒரு சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர், காந்தியோட தீவிர பக்தர். ஒரு கடைசி காலத்தில் அவர் எப்படி இறந்தாருன்னு தெரியல. 2 வருஷம் தான், அவர் 5 வருஷம் கூட ஆகலை, ரெண்டே ரெண்டு வருஷம் தான். ஸோ இதுதான் நம்ம லால் பகதூர் சாஸ்திரி அவரோட வரலாறு, அவரோட வாழ்க்கை வரலாறு. இதே மாதிரி அவரோட பிரபலங்களோட வாழ்க்கை வரலாறு தான் வரும் வீடியோஸில் பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், see you.